Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி ரெக்யூர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்டர்ன்ஷிப் போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதில் முதுகலை மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் மற்றும் ரூசோ இன்டர்ன்ஷிப் வாய்ப்பை வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி முதுகலை பட்டதாரி மாணவர்களுக்கு அவர்களின் கல்வித்திறனை உயர்த்துவதற்கான அனுபவத்தை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இல்லாத மற்ற பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளை சேர்ந்த பிஜி ஃபஸ்ட் இயர் மற்றும் செகண்ட் இயர் முதுகலை மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்ன்ஷிப் காலம் என்ன டைம்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இருபத்தி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இந்த இன்டர்ன்ஷிப் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்ன்ஷிப்போட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, மதிப்பிற்குரிய ஆசிரிய மற்றும் துறைக்குள் கிடைக்கும் நிபுணத்துவம் மற்றும் வசதிகளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஆர்வமுள்ள துறையில் உங்கள் திறன்களையும் அறிவையும் மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு மாதத்துக்கு நாலாயிரம் இன்டர்ன்ஷிப் உதவித்தொகை மற்றும் பத்தாயிரம் வரை வேலைவாய்ப்பு செலவுகள் பெறலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இன்டர்ன்ஷிப் சான்றிதழை பெறவும் ரூஷா ஸ்கில் ஹப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இன்டர்ன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்ன்ஷிப் திட்டம் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் நான்கு வாரங்கள் இன்டர்ன்ஷிப்பை வழங்குவதன் மூலம் கோட்பாடு அறிவுக்கும் நடைமுறை பயன்பாட்டுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்ன்ஷிப்பு விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் GOOGLE FORM ஒன்று கொடுத்துருக்கோம். அதை ஃபில் பண்ணி இன்டர்ன்ஷிப்பில் சேர்ந்து பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.